தற்போதைய அண்மை செய்தி, சென்னை மண்ணடியில் இன்ஸ்டாகிராமில் பழக்கமான பதினேழு வயது சிறுவனை கடத்தி சித்திரவதை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தற்போது வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சிறுவனை தனியாக சந்திக்க வேண்டும் என அழைத்து ஆட்டோவில் கடத்தி பணம் நகை கேட்டு மிரட்டியுள்ளனர். இன்ஸ்டா மூலம் பழகிய பதினேழு வயது சிறுவனை கடத்தி பணம் கேட்டு மிரட்டியிருக்கிறது ஒரு கும்பல். இதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சிறுவனின் பெற்றோரிடம் நகை பணத்தை கேட்டு மிரட்டியதால் பரபரப்பு நிலவியிருக்கிறது. இது தொடர்பாக ஓட்டுநர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், ஏற்கனவே சென்னையிலிருந்து தரு திமுகவுக்கு தொடர்புடைய ஒரு பெண்ணையும் நம்ம சிறுவனையும் மதுரைக்கு அழைத்து சென்று கடத்தியதாக சில வாரங்களுக்கு முன்பு பார்த்தோம். தற்பொழுது மண்ணடியில் ஒரு சிறுவன் கடத்தப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து சென்னையில் அதிகரித்து வருகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக சிகாமணி, ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டா, ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், சிறுமிகளை மிரட்டி கடத்தி வழிப்பறி செய்யும் சம்பவமும் பாலியல் துன்புறுத்தல் செய்யும் சம்பவங்களும் தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. எங்கு பார்த்தாலும் இது போன்ற சம்பவங்கள் நடந்தேறி வருகிறது. இதை தடுக்க விளம்பர திமுக அரசின் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த வாரம் சென்னை பெரம்பூரை சேர்ந்த ஒரு பெண்ணை கடத்தி மதுரையில் வைத்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. அந்த பிரச்சனை அடங்குவதற்குள் சென்னை மண்ணடியில் உள்ள ஒரு சிறுவனை இன்ஸ்டாகிராம் மூலம் பழகிய நபர்கள் ஆட்டோவில் கடத்தி பணம் மற்றும் நகைகளை கேட்டு மிரட்டிய சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. சென்னை மண்ணடியில் இருக்கக்கூடிய சேவியர் தெருவை சேர்ந்தவர் சந்திரசேகர். இவர் அதே பகுதியில் மிளகாய் வியாபாரம் செய்து வருகிறார். இவருடைய மகன் பதினேழு வயது மகன் அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த பல மாதங்களாக இன்ஸ்டாகிராமில் வந்து இன்ஸ்டாகிராமில் அறிமுகமான நபர்கள் வந்து நேற்று முன்தினம் சிறுவனை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். உன்னை வந்து நேரடியாக பார்க்க வேண்டும், வீட்டின் அருகே வர வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். இதை நம்பி அங்கே சென்ற சிறுவனை அந்த மற்றொரு சிறுவன் தப்பி ஓடி இருக்கிறான். ஆட்டோவில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் சிறுவன் சிறுவனை வந்து ஆட்டோவில் கடத்தி இருக்கிறது. ஸ்டான்லி அரசு மருத்துவமனை அருகே இருக்கக்கூடிய ரயில்வே தண்டவாளத்தில் வைத்து சிறுவனை கடுமையாக தாக்கி இருக்கிறது. அதுபோல அதாவது அந்த மண்ணடி பகுதியை பொறுத்தவரை வட மாநிலத்தவர் மற்றும் நகைக்கடை உரிமையாளர்கள், நகை பட்டறை உரிமையாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீ வந்து வட மாநிலத்தவர் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியில இருக்கிறதுனால அவர்களிடம் இருந்து ப பணத்தை வாங்கி நகையை வாங்கி தங்களிடம் கொடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். இது தொடர்பாக சிறுவனின் தந்தையிடம் செல்போன் மூலம் மிரட்டி இருக்கிறார்கள். மிரட்டி வந்து அதே பகுதி கடத்திய அதே பகுதியில் வந்து சிறுவனை விட்டு விட்டு வருகிற சனி சனிக்கிழமைக்குள் நூறு கிராம் தங்க நகை மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என மிரட்டி இருக்கிறார்கள். இது தொடர்பாக முத்தையால்பேட்டை காவல் நிலையத்தில் சிறுவனின் தந்தை சந்திரசேகர் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் பிராட்வேயை சேர்ந்த வசந்த் என்ற ஆட்டோ டிரைவரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமான பரத், விஜி உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் தேடி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த பல மாதங்களாகவே இதே பகுதியில் உள்ள சிறுவர்களை குறிவைத்து இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி அதன் மூலம் மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவம் அரங்கேறி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நபர்களை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். மண்ணடி பகுதியில் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காவல்துறையினர் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது போன்ற நபர்களை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.